இந்த அம்மா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க.
ஆரம்பத்துல இது வந்து ஒரு சின்ன ஒரு கோவிலா தான் இருந்துச்சு. மக்கள் வந்து ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நிறைய பணத்தை அவங்களா நன்கொடை நிறைய கொடுக்க ஆரம்பிச்சு ஒரு ஒரு பில்டிங்கா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே வந்துட்டாங்க. ஒண்ணு ஒண்ணா வந்து இன்னைக்கு ஒரு கல்யாண மண்டபமே கட்டுற அளவுக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்து பெரிய அளவுல வளர்ந்து வந்திருக்குதுன்னாக்கா அது வந்து மக்கள் வந்து அந்த சாமி மேல வச்சிருக்கிற நம்பிக்கை.
அதே மாதிரி ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கவங்க, ரொம்ப நாள் நோய் வாய்ப்பட்டிருக்கவங்க, அவங்கெல்லாம் இங்கே வந்து ஒரு லெமன் வாங்கி அந்த லெமனை புழிஞ்சு சாப்பிட்டாங்கன்னா அந்த க்யூர் ஆகிடும் அது.
குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து இந்த துலாபாரம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நிறைய பேர் இங்க வந்து துலாபாரம் போடுறாங்க.
அப்பத்திலிருந்து நல்ல ஆடி மாசம்னா ரொம்ப சிறப்பா, அதுவும் இந்த மகளிரெல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த ஆடி மாச திருவிழாவுக்கு கூழ் காசுறதுல இருந்து சமையல் செய்யறதுல இருந்து எல்லாம் சிறப்பா செய்வாங்க. எல்லாரும் ஒற்றுமையா இருந்து எல்லாம் நல்லபடியா செய்வாங்க.